பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் time and work நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு 2 நாளுக்குரிய வீடியோஸ் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அதை நல்லா தெளிவாக நீங்கள் பாருங்கள். அதில் நிறையா ட்ரிக்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ட்ரிக்கு இன்னமும் யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன். இப்போ நம்ம டே 3ல் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, இதே time and work இல் சதவீதம் தொடர்பான ஒருத்தர் பார்த்தோம் அப்படின்னா இன்னொருத்தரோட ஒரு 50% கூடுதலான திறமையானவர் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த பர்சன்டேஜ் வச்சு கொஸ்டின் கேட்டாங்கன்னா எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதே போல் சேலரி, ஓகே. ஸோ இப்போ 2 பேர் சேர்ந்து இவ்வளோ சம்பளம் வாங்குறாங்கன்னா தனியாக ஒரு ஆளுக்கு எவ்வளோ கிடைக்கும், இந்த மாதிரி கான்செப்ட்லையும் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதையும் ஈஸியான ட்ரிக்கு மூலியமாகவே நம்ம ஆல்ரெடி கற்றுக்கிட்ட ட்ரிக்கு மூலியமாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஏ என்பவர் பி என்பவரை விட 20% குறைவாக வேலை பார்க்கிறார். ஒரு வேலையை ஏ 7 1/2 மணி நேரத்தில் முடிப்பாரானால் பி எவ்வளவு மணி நேரம் எடுப்பார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினை நீங்கள் ஈஸியாக நம்ம ஆல்ரெடி லேர்ன் பண்ண ஒரு ட்ரிக்கு மூலயமா ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். என்ன அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு அந்த அவங்க கொடுத்துருக்க பர்சன்டேஜை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏ அப்படிங்கிற ஒரு பர்சன் இருக்கார், பி அப்படிங்கிற ஒரு பர்சன் இருக்கார். ஓகே, இப்போ ஏ என்பவர் பார்த்தீங்கன்னா பி என்பவரை விட 20% குறைவாக இருக்கார். அப்போது யாரோட பியை விட குறைவாக இருக்கார். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பிக்கு எப்பவுமே காமனாக ஒரு 100%ங்கிற நோட் பண்ணிக்கணும். எப்பவுமே யாரை இன்னொருத்தவரோட கம்பேர் பண்ணுறாங்கன்னா அந்த முன்னாடி இருக்கவரை 100% எடுத்துக்கணும். அடுத்து யாரை குறைவு கூடுன்னு சொல்கிறாங்களோ அதை வந்து 100ஓட கம்பேர் பண்ணிக்கணும். இப்போ ஏ பார்த்தோம் அப்படின்னா பியை விட 20% குறைவு தானே. அப்போ பி 100% இருந்தால் ஏ வந்து என்ன, இவரோட 20% குறைவு அப்படின்னா 80%. புரியுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு அந்த பர்சன்டேஜை நீங்கள் 100லேருந்து கம்பேர் பண்ணணும். அப்போ ஒரு தெளிவு இருக்கணும், யாருக்கு 100%ன்னு போடணும், அதுலேருந்து யாரை கூடுது குறையுது அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை பொறுத்து நீங்கள் அந்த 100ஓட கம்பேர் பண்ணிக்கணும். புரிஞ்சுங்களா? ரைட். இப்போது இதுக்கு அடுத்தது அவங்க யாராவது ஒரு ஆளுக்கு அவங்களோட கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க. அப்போ இங்கே ஏ பார்த்தீங்கன்னா 7.5 மணி நேரத்தில் முடிப்பார். ஓகேங்களா? இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, ஏ அப்படிங்கிறது 80%, அப்படிதானே? ஏ அப்படிங்கிறது 80%. இந்த 80% திறமையானவர் எத்தனை மணி நேரத்தில் முடிக்கிறாரு? 7.5 மணி நேரத்தில் முடிக்கிறாரு. ஓகேங்களா? 7.5 மணி நேரத்தில் முடிக்கிறாரு. அப்போது பி வந்து எத்தனை நேரத்தை எவ்வளோ நேரத்தில் முடிப்பார் அப்படின்னு கேட்குறாங்களா? பியோட சதவீதம் என்ன? 100%. ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் கிளியராக ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பர்சன்டேஜை எப்படி நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது அவங்க கொடுத்துருக்க கெப்பாசிட்டி யாரோ அதோட பர்சன்டேஜை நீங்கள் கரெக்டாக ஈக்குவேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது ரெண்டாவது ஸ்டெப்பு. இப்போ மூணாவது ஸ்டெப்பை நீங்கள் நல்லா கவனிங்க. ஆல்ரெடி நம்ம லேர்ன் பண்ணது தான். யாருக்கு திறமை அதிகமாக இருக்கோ அவங்க சீக்கிரமாகவே வேலையை முடிச்சிருவாங்கல்ல. ஓகேங்களா? திறமை கம்மியாக இருக்கவங்க கம்மியாக லேட்டாக முடிப்பாங்க.
திறமை அதிகமாக இருக்கிறவங்க, அவங்களுக்கு எஃபிஷியன்சி இந்த மாதிரி கெப்பாசிட்டி இதெல்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சீக்கிரமாக வேலை முடிச்சிருவாங்க. அப்போது பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கோ, யாருக்கு திறமை பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கோ அவங்க கம்மியான நாட்களில் வேலையை முடிச்சிருவாங்க. அப்போ இது எதிர்விகிதம் அப்படிங்கிறவங்களுக்கு புரியுதா? அப்போ எதிர்விகித கான்செப்டில் அழகாக இதை நீங்கள் சால்வ் பண்ணிடலாம் நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? இப்போ எதிர்விகித கான்செப்டாக இருந்தால் என்ன பண்ணுவோம், இந்த 80 அப்படியே நோட் பண்ணிடுவோம். இங்கே அப்படியே எதிர்விகித கான்செப்ட்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டை நல்லா கவனிச்சினா தெரியும். இங்கே நம்ம எந்த இடத்துல ரெண்டு நம்பர் வருதோ அங்கே டிவைட் போட்டுருவோம், பக்கத்தில் இருக்க நம்பரை மல்டிபிள் பண்ணுவோம். இதை நான் சொல்லியிருந்தேன். அப்போ 80/100 இன்ட்டு இப்போ 7 1/2 கலப்பு பின்னத்தில் இருக்குது. இதை நீங்கள் பின்னமாக மாத்திருந்தா என்ன பண்ணலாம், 7 × 2 14, 14 + 1 15. ஓகேங்களா? அப்போது 15/2 அப்படிங்கிறதான் இங்கே நீங்கள் மாற்றுறது. அவ்வளோதான். நீங்கள் இந்த இதை ஃபஸ்ட்டு சம்மு தான் உங்களுக்கு இந்த மாதிரி கலப்பின்னா இதெல்லாம் வந்திருக்கு. அடுத்தது முழுசாக வேல்யூ வருது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகே, இப்போ இங்கே கவனிங்க, இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் சிம்ப்ளை பண்ணிடலாம். அடுத்து 5ஆல் சிம்ப்ளை பண்ணால் இங்கே மூவஞ்சா 15, இங்கே ஈரஞ்சா 10. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இங்கே ரெண்டால் சிம்ப்ளை பண்ணிங்கன்னா ஓ ரெண்டு 2, இங்கே 4 ரெண்டா 8, அடுத்து ஓ ரெண்டு 2, ஈரெண்டா 4. அப்போ 2 × 3 தான் நமக்கு தேவையான ஆன்சர். 2 × 3 என்ன? 6. ஓகே, அப்போ 100% திறமையானவர் 6 மணி நேரத்தையே வேலை முடிச்சிருவார். 80% திறமையானவர் எத்தனை மணி நேரத்தில்? 7.5 மணி நேரத்தில் வேலை முடிச்சிருக்காரு. 100% திறமையானவர் 6 மணி நேரத்தில் வேலை முடிச்சிருக்காரு. ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? அப்போது இங்கே நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி யாருக்கு எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கோ அவங்க கம்மியான நேரத்திலே வேலை முடிச்சிருவாங்க. புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ஒரு சம்மு நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுட்டே போதும். இனி வரது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பாருங்கள், அழகாக உங்களால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இப்போ பாருங்கள், ராம் என்பவர் ஒரு வேலையை 15 நாட்கள் முடிக்கிறார். ஓகே, ராம் அப்படிங்கிறவர் 15 நாளில் முடிக்கிறாரு. அடுத்து ரஹீம் என்பவர் ராமை விட 50% விரைவாக முடிப்பார் எனில் ரஹீம் மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு ராம் அப்படிங்கிறவர், அடுத்தது ரஹீம். ஓகேங்களா? இவங்க தானே. இப்போ பாருங்கள், பர்சன்டேஜை ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். ரஹீம் என்பவர் ராமை விட 50% கூடுதலானவரா? ஓகேவா? அப்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், ராமுக்கு 100% வச்சுக்கணும். அடுத்து தான் அவங்க சொல்லக்கூடிய ராமை விட ரஹீம் 50% கூடுதல் திறமையானவர் அப்படின்னா 150. அப்போ யாருக்கு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம்? ரஹீம் தான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். அவங்க சொல்கிற கால்குலேஷன் படி கரெக்டாக நம்ம நோட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போது ஒரு ஆள் இப்போ எத்தனை நாளில் முடிக்கிறான்னு சொல்லிட்டாங்களா?
ராம்ங்கிறவர் 15 நாளில் முடிக்கிறாருன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ராமோட பர்சன்டேஜ் என்ன? 100. அப்போ 100% உள்ளவர் 15 நாட்களில் முடித்தா 150% உள்ளவர் எத்தனை நாட்களில் முடிப்பார்? இதுதான் கேள்வி. ஓகே, அப்போது யாருக்கு எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கோ அவங்க கம்மியான நாட்களே வேலையை முடிச்சிருவாங்கன்னு பார்ப்போமா? அப்போ இது எதிர்வீதம் தெரிஞ்சுட்டோமா? எதிர்வீதம் தான் என்ன பண்ணுவோம்? இங்கே அப்படியே டிவைட் நோட் பண்ணிவிட்டு இங்கே மல்டிபிள் நம்ம நோட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? இப்போ ஈஸியாக சிம்ப்ளை பண்ணிடலாம். இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். பர்சன்டேஜ் நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஓகே, 0 0 கேன்சல் பண்ணிடலாம். இந்த 15ம் இங்கேயும் கேன்சல் ஆயிரும். அப்போ பேலன்ஸ் இருக்கிறது என்ன? 10ங்கிறது மட்டும்தானே. அப்போது 150% திறமையானவர் 10 நாட்களில் வேலையை முடிச்சுவார். 100% திறமையானவர் 15 நாட்களில் முடித்தா 150% திறமையானவர் 10 நாளில் வேலையை முடிச்சுவார். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டே போதும். பர்சன்டேஜை எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், அடுத்தது அவங்க கொடுத்துருக்க டேஸ் எப்படி அப்ளை பண்ணணும், நெக்ஸ்ட்டு நம்ம எப்படி எதிர்விகித கான்செப்டில் எப்படி சிம்ப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? புரிஞ்சுங்களா? ஸோ புரிஞ்சது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக நீங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் பாருங்கள். 12 நாட்களில் ஏ முடிக்கிறார். அப்போ ஏ எத்தனை நாளில் முடிக்கிறான்னு சொல்லிட்டாங்க. அடுத்து பர்சன்டேஜ் சொல்லுவாங்க. பி என்பவர் ஏயை விட 60% திறமையானவர். ஓகேங்களா? ஸோ அப்போது இங்கே யாருக்கு 100% வைக்கணும், யாருக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா 100 விட எக்ஸ்ட்ரா யாருக்கு போடணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பி அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 1. இப்போ பார்த்தா அதே மாடல்னா ஸோ கீழே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆன்சரை நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணி கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆர்வத்தோடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஸோ அதை நீங்கள் ஆன்சர் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டின் நம்ம time and work கான்செப்ட்னு இல்லாமல் பர்சன்டேஜ் கான்செப்ட் வச்சு இது ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம். இங்கே என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு நபரின் தினக்கூலியை 15% உயர்த்தியதால் அவர் ரூபாய் 25 பெற்றார் எனில் உயர்த்தப்படுவதற்கு முன்பு அவர் வாங்கிய தினக்கூலி எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை நீங்கள் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பர்சன்டேஜ்னு இதே மாதிரி கான்செப்ட்லையும் வரும். ஓகேங்களா? ரைட். இப்போ ஒரு நபரின் தினக்கூலியை 15% உயர்த்தின பின்னாடி தான் ஒரு அமௌண்ட்டுவே சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரூபாய் 25ன்ட்டு. அப்போது ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு எப்பயுமே ஒரு அமௌண்ட் இருந்ததுன்னா அதை நம்ம 100% எடுத்துக்குவோம். ஸோ அதை தான் இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகே, 100% உயர்த்தப்படுவதற்கு முன்புனா 100% உயர்த்தியது எவ்வளோ உயர்த்திருக்காங்க? 5% உயர்த்திருக்காங்கன்னா அந்த 100ஓட 15% எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அப்போ மொத்தத்துக்கு 115% மதிப்பு தான் அந்த 25. புரிஞ்சுங்களா? அப்போது கொடுத்துருக்க இந்த அமௌண்ட்டு எத்தனை சதவீதங்கிறத கரெக்டாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஈஸியாக கன்ஃபியூஷன் இல்லாமல் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்போது ஸ்டார்டிங்கில் 100% இருந்திருக்கு, அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியாது. ஆனால் 15% உயர்த்ததுனால அந்த ஏற்கனவே இருந்த அமௌண்ட்டை விட ஓகேங்களா அது மாறி 25ன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ 115% தான் அந்த 25னா, உயர்த்தப்படுவதற்கு முன்புனா 100% தானே, அந்த 100% மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது நம்ம எப்பயும் போல் குறுக்கு பெருக்கல் தான். இதை நீங்கள் நேர்வீதமாக எதிர்வீதமாக யோசித்தாலும் சரி, ஆர் நீங்கள் குறுக்கு பெருக்கல்லே சால்வ் பண்ணாலும் ஓகே. ஓகே, குறுக்கு பெருக்கல்ல சால்வ் பண்ணுறதா இருந்தால் எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்? நீங்கள் 5ஆல் அடிச்சு கொடுத்தா இங்கே 5ன்னு வரும், இங்கே 2 3 23 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் மிஸ்டேக்கில் இருக்குது. நீங்கள் கடல் கணித புக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 15% உயர்த்தியதால் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து 25% உயர்த்தியதால். ஓகேங்களா? இது இந்த மாதிரி கான்செப்டில் நம்பர் சிம்பிளிஃபை ஆகாது. ஓகேவா? ஸோ நீங்கள் கடல் கணித புக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அந்த 15% உயர்த்தியதால் அப்படிங்கிறதுக்கு பதிலாக 25% உயர்த்தியதால் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் சார் இப்போ நீங்கள் 5%ங்கிறது தெளிவாக இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இங்கே ஏதாவது அமௌண்ட்டுங்கிறது மாற்றம் இருக்கலாம், பட் அதையும் வந்து இங்கே கிளியராக கொடுக்கல. ஓகேவா? ரைட். இப்போ 25% உயர்த்தியதால் அப்படின்னு இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம்? 125% மதிப்பு தான் இந்த 25 நம்ம நோட் பண்ணுவோம். அதுலேருந்து அவங்க 100% மதிப்பு என்ன அப்படிங்கிறத கேட்பாங்க. நம்ம ஈஸியாக எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ எப்படி சிம்பிள் பண்ணலாம்? 25ஆல் அடிச்சு கொடுக்கலாமா? 25ஆல் அடிச்சு கொடுத்தா இங்கே 4 இங்கே 5 அப்படின்னு வரும். அடுத்து 5ஆல் இந்த சைடு 2 நம்ம அடிச்சு கொடுக்கலாம். ஓகேவா? ஓரஞ்சு 5, ஐயஞ்சா 25. இனி இருக்க நம்பர் என்ன? கிராஸில் 4 5 தான் இருக்குது. 4 5 20. இதுதான் எக்ஸோட மதிப்பு. ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் படி தான் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி 20ங்கிறது அதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ நம்பர் எது வேணால் மாறி இருக்குது. ஸோ மாறி இருந்தது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் சேம் மாடல் தான். ஓகேங்களா? ஸோ பர்சன்டேஜ்க்குரிய அமௌண்ட் என்ன அப்படிங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸ்டார்டிங் அப்படின்னா அந்த 100% தான். அந்த 100% என்ன அப்படிங்கிறத கிளியராக புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருந்த அதே ட்ரிக்கே இங்கே பார்ப்போம். ஒரு வேலையை ஏ 16 நாட்கள் முடிப்பார். பி என்பவர் ஏயை விட 60% திறமையானவர் எனில் முழு வேலையை முடிக்க பிக்கு தேவையான நாட்கள் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஏ பி அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். பர்சன்டேஜை கம்பேர் பண்ணணும். பி என்பவர் ஏயை விட அதிகமான திறமையானவர். நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கலாம். ஏன்னா ஒரு சில நேரத்தில் பர்சன்டேஜ் அதிகம்னு கொடுப்பாங்க, ஒரு சில நேரத்தில் குறைவுன்னு கொடுப்பாங்க. நீங்கள் 100ஓட தான் கம்பேர் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இப்போ பாருங்கள், பி என்பவர் ஏயை விட 60% திறமையானவரா? அப்போ ஏக்கு நம்ம 100%ங்கிறத போட்டால் தான் பி என்பவர் அந்த 100% விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 60% கூடுதல் திறமையான, அப்போ 160%ங்கிற நோட் பண்ணிடுவோமா? இப்போது ஏ 16 நாட்களை முடிப்பாருன்னு சொல்லிட்டாங்க. ஏவோட பர்சன்டேஜ் என்ன? 100. அப்போ 100% உள்ளவர் 16 நாட்களில் முடித்தா 160% திறமையானவர் எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? இப்போ இது எதிர்மாறல் அப்படிங்கிறது தெரியுமா? எதிர்மாறலாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? இதை அப்படியே டிவைட் பண்ணிவிட்டு இங்கே நம்பரை மல்டிபிள் பண்ணிடுவோம். அப்போ இந்த 0 இந்த 0 அடியாயிரும், இந்த 16 இந்த 16 அடியாயிரும். அப்போ 10 அப்படிங்கிறதா அதற்கான ஆன்சர். 10 தான் அதற்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். இந்த ட்ரிக்கை வச்சு இந்த பர்சன்டேஜை வச்சு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அழகாக நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் கூலி தொடர்பானவை. ஓகே, ஸோ அது என்ன கூலி தொடர்பான அப்படின்னா கொஸ்டினை கவனிங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 20 நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை 30 நாட்களிலும் முடிப்பார். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை முடித்து ரூபாய் 600 தங்கள் வருவாயாக பெற்றனர் எனில் ஏ மற்றும் பியின் பங்கு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க. எப்பயும் போல் ஏவோட கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க, பி வந்து எத்தனை நாளில் முடிப்பார் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் 600 ரூபா வாங்கிட்டாங்க. இப்போது ரெண்டு பேர்த்துக்குரிய சேலரின்னு நம்ம பார்க்கணும். நீங்கள் லாஜியை யோசித்து பாருங்கள். ஒருத்தவர் ஏ அப்படின்னு வேலை பார்த்தாருன்னா அவர் 20 நாளில் வேலையை முடிச்சிடுறாரு. ஓகே, பி வேலை பார்த்தாருன்னா அவர் 30 நாள் எடுத்துக்கிறாரு. அப்போது யார் வந்து சீக்கிரமாக வேலை முடிக்கிறாங்களோ, அவங்க கொடுத்த வேலையை சீக்கிரம் முடிக்கிறாங்களோ அவங்க தானே டேலண்டானவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். அப்போது அவங்க கம்மியான நாட்களில் வேலை முடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு டேலண்ட் அதிகம். டேலண்ட் அதிகமாக இருக்குன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேலரி நம்ம கொடுக்கணும். இதுதான் நீங்கள் ஒரு லாஜிக்காக புரிஞ்சுக்கணும். அப்போது யார் கம்மியான நாட்களில் வேலை முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? யார் அதிகமாக எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாக மாறும். இந்த ஒரு லாஜிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அப்படி பார்க்கும்போதே நீங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலாக வராதுங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஏக்கு வந்து கம்மியான நாட்களை வேலை முடிக்கிறாருன்னா அவருக்கு அதிகமாக தான் சேலரி வரும். ஆனால் இங்கே ஃபஸ்ட் ஆப்ஷனை பாருங்கள், 240ங்கிறது ஏக்கு கொடுக்குற மாதிரியும் 360 பி கொடுக்குற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுவும் தவறு. அப்போது இந்த சி ஆப்ஷன் இருக்கலாம் அல்லது டி ஆப்ஷன் இருக்கலாம். இதுதான் லாஜிக். நீங்கள் ஆப்ஷனை ஒருவேளை நீங்கள் கடைசி மினிட்ல நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு மிஸ்டேக்காக நீங்கள் இதை பற்றி யோசித்தாலுமே கூட இந்த மிஸ்டேக் பண்ண மாட்டீங்க. ஓரளவுக்கு நீங்கள் கரெக்டான ஆன்சரை கொண்டு வந்துடுவீங்க. ஓகேவா? ரைட். ஸோ இப்போ இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி நம்ம லேர்ன் பண்ண அதே ட்ரிக்கை தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா ஏ 20 நாளில் வேலையை முடிப்பார், பி 30 நாளில் வேலையை முடிப்பார். ஓகேங்களா? இப்போது இவங்களோட கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கோ. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், இந்த ரெண்டு நம்பருக்கும் எல்சிஎம் நம்ம எடுத்தோமா, அந்த எல்சிஎம் தான் மொத்த வேலைன்னு நம்ம சொல்லியிருந்தோமா. இதுக்கு எல்சிஎம் என்ன வரும், 60 அப்படிங்கிறதா வரும். ஓகேவா? ரைட். இப்போ உங்களோட திறன், இப்போ இந்த திறனை பொறுத்து தான் உங்களுக்கு சேலரிங்கிறதே அமையும். ஓகேவா? இப்போ 60 இன்ட்டு 3 தானே, சாரி 20 இன்ட்டு 3 தானே 60. அப்போ திறன் ஏவோட திறன் என்ன, 3. அடுத்தது 30 இன்ட்டு 2 தான் 60. அப்போது பியோட திறன் 2. அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சா ஏ கம்மியான நாளில் வேலை முடிக்கிறாருன்னா அவருக்கு திறன் அதிகம். அவர் ஒரு நாளில் 3 வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய திறமையானவர். அப்போ 60 வேலையை 20 நாளில் வேலையை முடிச்சிருவார். ஓகே. அதே போல் பி பார்த்தோம்னா ஒரு வேலையை 30 நாளில் முடிக்கிறாருன்னா அவரோட ஒரு நாள் வந்து அவர் 2 வேலை தான் பார்க்க முடியும். அப்போ 60 வேலையும் செஞ்சு முடிக்க அவருக்கு 30 நாள் எடுத்துக்குது. அப்போ உங்களுக்கு கரெக்டாக அந்த நம்ம ஆல்ரெடி பார்த்த அந்த ட்ரிக்கு உங்களுக்கு புரியுதா? ரைட். இப்போது இந்த 600 அப்படிங்கிறது என்ன, ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்தது தானே. இப்போ ரெண்டு பேர்த்தோட சேர்ந்த திறன் என்னன்னு பாருங்க, 5 தானே. இந்த 5 எக்ஸோட வேல்யூ தான் 600. அப்போ இந்த சேலரியை எங்கே கம்பேர் பண்ணணும், ரெண்டு பேர்த்தோட சேர்ந்த திறனோட கம்பேர் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ 5x 600 அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன வரும், ஓரஞ்சு 5, இங்கேயும் ஓரஞ்சு 5, பேலன்ஸ் 1 10 அப்படின்னா 2 120. எக்ஸோட வேல்யூ 120. இதை நீங்கள் இங்கே சப்ஸ்டிட் பண்ணிடலாம். 3 இன்ட்டு 120 எவ்வளோ வரும், 360. அப்போ ஏக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு 360. 2 இன்ட்டு 120 240. அப்போ பி கிடைக்க வேண்டிய அமௌண்ட் என்ன, 240. அப்போ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அழகாக இதற்கான ஆன்சர்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த ட்ரிக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். என்ன, நம்ம திறனையும் நம்ம கண்டுபிடிச்சிருப்போம், அவங்களோட மொத்த திறன் என்னன்னு கண்டுபிடிச்சிருப்போம். இந்த மொத்த திறனோட அவங்க கொடுத்துருக்க அமௌண்ட்டை ஈக்குவேட் பண்ணிக்கணும். ஈக்குவேட் பண்ணி எக்ஸ் என்ன அப்படிங்கிற கண்டுபிடிச்சோமாவே அவங்க யாருக்கு தனியாக ஒரு சில நேரத்தில் தனியாக மட்டும் ஏக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய அமௌண்ட் என்ன, பிக்கு மட்டும் கிடைக்கக்கூடியதுன்னா அதில் மட்டும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணி குயிக்காக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ நான் ரொம்ப தெளிவாக தான் மென்ஷன் பண்ணுவேன். ஒன் பை ஒன்னாக நீங்கள் நல்லா கவனிங்க, முழுசாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இனி உங்களுக்கு ஈஸியாக இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி இந்த சேலரி கான்செப்டில் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். பாருங்கள், இப்போ இந்த கொஸ்டின் கவனிங்க. ஏ ஒரு வேலையை 20 நாட்களிலும் பி அதே வேலையை 25 நாட்களிலும் முடிப்பார். இருவரும் சேர்ந்து ரூபாய் வேலை செய்து அந்த வேலையை செய்து முடித்தால் 3600 ஈட்டுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து. ஓகேங்களா? அதில் ஏவோட பங்கு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புரிஞ்சா? அப்போ இப்போ பார்த்தா அதே மாடல் தானே. அப்போ என்ன பண்ணணும், ஏ வந்து 20 நாளில் முடிக்கிறாரு, பி 25 நாளில் முடிக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டோட எல்சிஎம் என்ன, மொத்த வேலை என்ன வரும், கண்டிப்பாக 100ங்கிறது மட்டும்தான் வரும். ஓகே, இப்போ 100ன்னு வந்துச்சு அப்படின்னா ஏவோட திறன் என்ன? 20 × 5 தான் 100. அப்போ 5 தான் உங்களோட திறன், ஏவோட திறன். ஓகேவா? கெப்பாசிட்டி. அதே போல் 25 × 4 தானே 100. அப்போ இங்கே 4. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா வேலை பார்த்து அந்த 3600 வாங்குறாங்க. ரெண்டு பேர்த்தோட சேர்ந்த திறன் என்ன? 5 + 4 9. இந்த 9 எக்ஸோட வேல்யூ தான் இந்த 3600. 3600. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? 1 9 9 4 9 36. அப்போ 400 அப்படிங்கிறதான் எக்ஸோட வேல்யூ. இன்னும் யாரை கேட்குறாங்க? ஏவோட பங்கு தானே கேட்குறாங்க. ஏ வந்து என்ன? 5. அப்போ 5 × 400. 5 × 400 என்ன? ஐநாங்க 20. அப்போ அந்த 2000ங்கிறது ஆன்சராக வரும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அதில் முடிஞ்சுங்களா? ஸோ எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் குயிக்காக இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ரைட். இன்னும் அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொஸ்டின் நான் கொடுக்குறேன். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் பாருங்கள். ஏ 8 நாட்கள் செய்து முடிப்பார். அதே வேலையை முடிக்க பிக்கு 12 நாட்கள் ஆகும். வேலையை ஏ மற்றும் பி இருவரும் சேர்ந்து முடித்து ரூபாய் 200 ஒருங்கிணைந்த ஊதியமாக, அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த 200 ரூபா தான் வாங்கிக்கிறாங்க. அடுத்து அவங்க கேட்குறது என்ன? பிக்கான ஊதியம் என்ன இது கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏக்கு 8 நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணணும், பிக்கு 12 அப்படிங்கிற சப்ஸ்டிட் பண்ணணும். இது ரெண்டுக்கான எல்சிஎம் என்ன அப்படிங்கிற கண்டுபிடிங்க. அடுத்து அவங்களுக்கான அந்த கெப்பாசிட்டி திறன் என்ன அப்படிங்கிற கண்டுபிடிங்க. ரெண்டு திறனோட கூடுதல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணணும். அதைத்தான் நீங்கள் 200ஓட ஈக்குவேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போது இன்னொரு ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிங்க. இதே ட்ரிக்கை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க மடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ வந்துட்டு பிஏ விட ஒரு 3 மடங்கு திறமையானவர், ஆர் 2 மடங்கு திறமையானவர்னா இங்கேயே நீங்கள் டைரெக்டாக எதுவுமே நம்மளுக்கு தேவை. இப்போ வந்து இந்த இடத்துல கேப் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் திறன் அப்படிங்கிறத இப்போ ஏ 3 மடங்கு திறமையானவர் இந்த மாதிரினா இந்த இடத்துல 3ன்னு வரும். பி வந்து ஒரே ஒரு மடங்கு தான். ஏன்னா ஒரு மடங்கை வச்சு தான் அவங்க 3 மடங்கு திறமையானவர், 2 மடங்கு திறமையானவர் சொல்லுவாங்க. அப்போ இங்கே நீங்கள் அதை கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது அதற்கான ஆன்சர் இதே ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். புரிஞ்சுங்களா? ஸோ அந்த மாதிரி கொஸ்டினை நான் கொண்டு வரேன். அதில் நீங்கள் கரெக்டாக அந்த மடங்கு அப்படிங்கிற கான்செப்ட் வரதையும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகே, இதை நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 2. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்கள். சேம் ட்ரிக் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் சின்ன ஒரு சேஞ்சஸ் இருக்கும். இங்கே கவனிங்க. ஏ என்பவர் மட்டும் ரூபாய் 800க்கான வேலையை 8 நாட்களில் முடிப்பார். ஓகே, ஸோ அப்போ 800க்கான வேலை அமௌண்ட் என்னன்னு சொல்கிறாங்க. ஏங்கிறவர் எத்தனை நாளில் முடிப்பார் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அந்த வேலையை அவர் ஒரு உதவியாளரை வைத்து, ஓகே, உதவியாளரை வைத்து 5 நாட்களில் முடித்தால் உதவியாளருக்கு கொடுக்க வேண்டிய பங்கு எவ்வளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கேயும் சேம் ட்ரிக்கு தான். ஆனால் எப்படி அப்ளை பண்ணணும்னு பாருங்கள்.
இப்போது ஏ அப்படிங்கிறவர் 8 நாளில் முடிக்கக்கூடிய திறமையானவர். ஓகேங்களா? அதே இது அவர் உதவியாளரை வச்சு தான் 5 நாளில் முடிச்சிருக்காரு. அந்த உதவியாளரை நம்ம பின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏவும் அந்த உதவியாளர் பியும் சேர்ந்து 5 நாளில் முடிச்சிருக்காங்க. ஓகே, இப்போ சேம் ஃபார்மெட்டு தான். இந்த ரெண்டுக்கான எல்சிஎம் எடுக்கலாம். எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 40 அப்படிங்கிறது வரும். இதுதான் மொத்த வேலை. ஓகேங்களா? இப்போ இதோட நம்ம திறன் நம்ம நோட் பண்ணணுமா? இங்கே அப்படியே வரும், மாறி வருமா? 8 × 5 தான் 40. அப்போ 5 தான் ஏவோட திறன். அதே இது இங்கே 5 × 8 தான் 40, 8ங்கிறதான் இவங்க திறன். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும். என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஏங்கிறவரோட திறன் மட்டும் 5, ஏங்கிறவரோட திறன் மட்டும் 5. ஆனால் ஏவும் பியும் சேர்ந்த திறன் தான் 8. இதை மறந்துடவே கூடாது. ஏன்னா இதே ட்ரிக்கு தான். அந்த திறனை கரெக்டாக ஈக்குவேட் பண்ணணும். நம்ம தனியாக ஒரு ஆளோட திறன் 8 கிடையாது, ஏவும் பியும் சேர்ந்து தானே 5 நாளில் வேலை முடிக்கிறாங்க. அப்போது இதுதான் இரண்டு பேர்த்தோட சேர்ந்த திறன். இதில் இருந்தே நீங்கள் அழகாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஏன்னா மொத்த திறன் யாருக்கோ அந்த மொத்த அமௌண்ட்டோட தான் நம்ம கம்பேர் பண்ணணும். அப்போ மொத்த திறன் 8னா 8x value தான் 800. 8x value தான் 800. அதானே ஏ வந்து 800 ரூபாய்க்கு அவர் வாங்கிக்கிறாருன்னா அவரோட மொத்த சேலரியை வச்சு தான் ஒரு உதவியாளர் எத்தனை பேர்த்த வச்சாலும் அவர் கொடுத்த அமௌண்ட்லேருந்து தான் ஷேர் பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போ 8x value தான் 800னா ஒரு எக்ஸோட வேல்யூ என்ன? 100. இப்போது ஏவோட திறன் என்ன? 5 அப்படின்னா 5 × 100 500. அப்போது 5 × 100 500ங்கிறது யார் எடுத்துக்குவா? ஏ எடுத்துக்குவார். மீதி 300 தான் யார் கொடுப்பாரு? பி கொடுப்பாரு. அப்போ பி வாங்கக்கூடிய அமௌண்ட் என்ன? 300. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? அழகா அவங்க இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே எப்படி அவங்க ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் ஒரு சில நேரத்தில் 2 பேர்த்த மட்டும் கம்பேர் பண்ணி கொடுப்பாங்க, ஒருத்தரை மட்டும் கொடுப்பாங்க, 6 3 பேர்த்த வச்சு கூட கொஸ்டின் கொடுப்பாங்க. அதெல்லாம் அழகாக இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ப்ராக்டிஸ்ங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம சொல்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு அது புரிகிற மாதிரி இருக்கலாம், ஓ இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அசால்ட்டாக எடுக்காமல் நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் தப்பாக கூட இருக்கட்டும், ஏதாவது ஒரு நம்பரை வச்சு கூட நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ரைட். அப்போ இதற்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டின் நம்ம ஆல்ரெடி லேர்ன் பண்ண அதே ட்ரிக்கை யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ 6 பேர் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்து ஒரு வாரத்திற்கு ரூபாய் 8400 சம்பாதித்தனர் எனில் 9 பேர் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் வேலை செய்து ஒரு வாரத்துக்கு எவ்வளோ சம்பாதிப்பார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். பிஹெச்டி மெத்தட் நம்ம பார்த்தோம்ல, அதே கான்செப்ட். அதாவது எம்டிஹெச் அப்படின்னு பார்த்தோம்ல, எத்தனை பர்சன்? 6 பேர். ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம்? ஹவர்ஸ் வந்து 8 மணி நேரம். எத்தனை நாள்? ஒரு வாரம். அப்போ 7 நாள் அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கலாம்ல. எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க? இதுதான் அவங்களுக்கான ஒர்க்கு. ஓகேவா? அப்போ நம்ம PHD by W அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பர்சன் என்ன? 6 பேர். ஓகேங்களா? 8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. ஒரு வாரத்துக்கு அப்போ 7 நாள் வேலை பார்த்துருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட் சம்பாதிச்சிருக்காங்க? 8400. இப்போ செகண்ட் குரூப் வர்றாங்க, 9 பேர் வர்றாங்க.
ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. ஒரு வாரத்துக்கு அப்படின்னால 7 நாள் எவ்வளோ சம்பாதிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை நம்ம எக்ஸ்ன்னு டிவைடில் நோட் பண்ணிக்கலாம். சிம்ப்ளை பண்ணலாமா? ஸோ முதல் இந்த 7 7மே கேன்சல் ஆயிரும். அடுத்து இந்த 6ம் இந்த 6மே கேன்சல் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வேறு என்ன, 8ஆல் நம்ம டிவைட் பண்ணலாமா? ஸோ 8ஆல் டிவைட் பண்ண, இந்த சைடு 8ஆல் டிவைட் பண்ணலாம். ஒரு 8 8, இங்கேயும் ஒரு 8 8, அடுத்து 4 இருக்குது, 4 வராது. அப்போ 40ன்னு எடுத்துக்கிறோம். 40ன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 0 சேர்த்துட்டு, ஓகே, 4 இன்னொரு ஒரு 0 இன்னொன்று சேர்க்கும்போது இங்கே 0 சேர்த்துக்கணும். 0 சேர்த்துட்டு 8 5 40 0. ஓகேவா? உங்களுக்கு ஒரு வேளை டவுட் இருந்தது அப்படின்னா இந்த 1050ஐயும் 8ஐ மல்டிபிள் பண்ணி பார்த்தா உங்களுக்கு 8400 வருதா அப்படிங்கிற செக் பண்ணிக்கோங்க. 0 வரும், 8 40க்கு 0, பேலன்ஸ் 4, அந்த 0 4 போட்டுரும், இங்கே 8 கரெக்டாக வருதா? ரைட். அப்போது 1050 அப்படிங்கிறது தான் இதற்கான சரியானது. ஓகேவா? இப்போது என்ன ஃபைனலாக ஒரே ஒரு வேலை தானே, ஒர்க்கு தானே. இந்த 1050 டிவைடில் இருக்குது. இந்த சைடு வரும்போது மல்டிபிளாக மாறுமா? அப்போ எதோட மல்டிபிள் பண்ணணும்? 9ஓட மல்டிபிள் பண்ணணும். ஓகே, 1050 9ஓட மல்டிபிள் பண்ணிட்டோம்னா வேலை முடிச்சு. அப்போ 0 95 45க்கு 5. இந்த யூனிட் டிஜிட்லேயே நீங்கள் அழகாக இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனை வச்சு ஆப்ஷன் பி தான் வந்து இதற்கான சரியான ஆன்சருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா லாஸ்ட் 2 டிஜிட் 5 0ங்கிறது அதில் மட்டும்தான் இருக்குது. அப்போது இதை மல்டிபிள் பண்ணிங்கன்னா 9450ங்கிற கிடைக்கும். இதுதான் அதற்கான வேல்யூ, எக்ஸோட வேல்யூ. புரிஞ்சுங்களா? ஸோ ஆல்ரெடி பார்த்த அதே பிஎஸ் பை டபிள்யூங்கிற ட்ரிக்லேயே அழகாக இதை நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடண்ட்டு தெளிவுங்கிறது கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொஸ்டின் தான். ஏ 10 நாளில் முடிப்பார், பி 15 நாளில் முடித்தா ரெண்டு பேரும் சேர்ந்து ரூபாய் 2 லட்சம் தொகைக்கு ஒப்புக்கொண்டனர். ஓகே, இதிலிருந்து பி பெரும் தொகை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 3. ஓகேவா? ஸோ நம்ம பார்த்த அதே ட்ரிக்கை யூஸ் பண்ணி அழகாக இதற்கான ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ நான் மடங்கு ஒரு கொஸ்டின் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதே சேம் ட்ரிக்கை வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த கொஸ்டின் கவனிங்க. ஏ பிஐ போல 2 மடங்கு நல்ல வேலையாள். ஓகே, அது 2 மடங்கு திறமையானவர். ஓகேங்களா? 2 மடங்குன்னு சொல்லிட்டாங்க. ஏ பிஐ போல 2 மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ யார் 2 மடங்குங்கிறத கரெக்டாக இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அவர்கள் இருவரும் ஒரு வேலையை 18 நாட்கள் முடிக்கின்றனர். ஓகே, இங்கே எத்தனை நாள்? 18 நாள். அது யார்? 2 பேரும் சேர்ந்து முடிக்கக்கூடிய நாளுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு சில நேரங்கள் என்னென்னா இந்த மாதிரி மடங்குங்கிறத கொடுத்துட்டு தனியாகவும் ஒருத்தர் இத்த ஏங்கிறவர் இத்தனை நாளில் முடிக்கிறாரோ அல்லது பி இத்தனை நாளில் முடிக்கிறாரோ இந்த மாதிரி கொடுப்பாங்க. இங்கே 2 பேரும் சேர்ந்து கொடுக்க. இதுதான் மூணே மூணு மாற்றம் மட்டும்தான் இருக்கும். ஒன்று மடங்கு கொடுத்துட்டு ஏ இத்தனை நாளில் முடிக்கிறோம்னு சொல்லலாம், அல்லது பி இத்தனை நாளில் முடிக்கணும்னு சொல்லலாம், அல்லது ஏ பி ரெண்டு பேரும் சேர்ந்து இத்தனை நாளில் முடிக்கலாம்னு சொல்லலாம். இதுதான். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஏவும் பியும் சேர்ந்து 18 நாளில் முடிக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதை நீங்கள் புரிஞ்சுட்டாவே போதும். இப்போது நீங்கள் சிம்பிளாக என்ன ஆன்சர் கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ ஏ பி, ஓகேவா, மொத்த வேலை என்ன, அவங்களோட மடங்கு என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுட்டாவே போதும். இப்போ இதில் ஏ பிஐ போல இரு மடங்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ பி ஒரு மடங்குன்னு வச்சு அவரை போல ரெண்டு மடங்கு அப்படின்னா இங்கே ஏக்கு வந்து ரெண்டு. அப்போ கொடுத்துருக்க அந்த சென்டென்ஸ் கரெக்டாக வருதா? ஏ வந்து பிஐ போல ரெண்டு மடங்கு அப்படிங்கிறது. ஓகேவா? இது நீங்கள் கரெக்டாக நீங்கள் இதை புரிஞ்சுட்டாவே போதும். இப்போது மொத்த மடங்கு என்ன? இந்த 3 மடங்கு உள்ளவங்க தான் 18 நாளில் வேலையை முடிச்சிருக்காங்க. அப்போது 3 × 18, இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணாவே போதும், மொத்த வேலை எவ்வளோங்கிறது தெரிஞ்சிடும். மூவட்டா 24க்கு 4 பேலன்ஸ் 2 54. அப்போது மொத்தம் 54 வேலை இருந்திருக்கு. அதை இவங்க ரெண்டு பேர்த்தோட சேர்ந்த திறன் என்ன, அந்த திறனோட தான் நம்ம இங்கே டிவைட் பண்ணுவோம். ஓகே, நம்ம ஆல்ரெடி நம்ம ட்ரிக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வேலை அந்த எல்சிஎம் என்னவோ அதை வந்து நம்ம அவங்களோட திறனை நம்ம டிவைட் பண்ணுவோம். அப்போ இந்த மாதிரி டிவைட் பண்ணி வரக்கூடிய ஆன்சர் தான் அந்த 18 நாளில் முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அப்போ கரெக்டாக லாஜிக் புரியுதா? அப்போ எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலுமே அழகாக அந்த மொத்த நாட்கள் என்னவோ அதையும் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஓகே, இப்போ 54ங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். 54 தான் இதற்கான ஆன்சராக கிடையாது. ஏன் அப்படின்னா 54ங்கிறது மொத்த வேலையாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். மொத்த வேலையை இவ்வளோதான்ப்பா. இதில் ஏவோட கெப்பாசிட்டியும் பியோட கெப்பாசிட்டியும் என்ன யார் கேட்டிருக்காங்களோ அதை டிவைட் பண்ணாவே போதும். இப்போ இங்கே யாரை கேட்டிருக்காங்க? ஏ மட்டும். ஏவோட திறன் என்ன? 2. அந்த 2ஆல் டிவைட் பண்ணுங்க, வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? அப்போது 2 4 பேலன்ஸ் 1 14 வரும். 7 நாங்க சாரி 7 2 14. அப்போ 27 நாளில் பி முடிப்பார். ஓகே, இப்போது 27 நாளில் ஏ முடிப்பார். ஓகேங்களா? பி எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்ட்டு ஒரு வேளை கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான். இந்த 54ஓட பியோட திறன் என்ன? 1 தானே. அப்போது அந்த 1 அப்படின்னா 54 நாளில் ஒரு முடிப்பார். ஓகேவா? ஏ 27 நாளில் முடிப்பார், பி 54 நாளில் முடிப்பார். அப்போ இதுதான் மாற்றம் அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அழகாக அதற்கான ஆன்சர்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இங்கே 3 மெத்தடுமே சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு சதவீதம் சம்மந்தமாக, ரெண்டாவது கூலி இந்த மாதிரி சேலரி சம்மந்தமாக, மூணாவது இந்த மாதிரி மடங்கு சம்மந்தமாக. அழகாக உங்களால் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது ப்ராக்டிஸுங்கிறது தான். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கலாம். அதே போல் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா புரியுதுங்க சார், இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணலாம். கண்டிப்பாக அது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.